எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கண்டிப்பாக நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ வந்து இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை சம்மந்தமான விஷயங்கள் தான் நம்ம இங்கே ஷேர் பண்ணிக்க போகிறோம். அப்போது இவங்க வந்து யூடியூப்பில் ஃபெமிலியரானவங்க, நிறையா மக்களை சிரிக்க வைக்கிறாங்க, நல்லாயிருக்கும் அவங்க கண்டென்ட்டு பார்க்கும்போதே நம்ம இதாக இருக்கும், ஐயோ அடுத்த நம்ம யாரும் மாட்டிடக்கூடாதுடா அப்படின்ற ஒரு இது நம்மளுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் மக்களை சிரிக்க வைக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கணும். பட் ஆனால் இந்த தடை செய்யப்பட்ட rummy சர்க்கிள், rummy சம்மந்தமான விஷயங்கள், சூதாட்டம் சம்மந்தமான விஷயங்களுக்கு இவங்க ப்ரமோட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி தெரியும், இதை ப்ரமோட் பண்ண நிறையா பிரபலங்கள் வந்து அவங்களுக்கு வந்து லீகலாக நோட்டீஸ் எல்லாம் போயிருக்கு. அது மூலியமாக அவங்க கோர்ட்டு போகணும், தேவையில்லாத பிரச்சனைகள். அது மட்டும் இல்லாமல் இது மூலியமாக நிறைய உயிர் சேதங்கள் ஆயிருக்கு. இது மூலியமாக சூசைட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பணத்தை இழந்திருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்மளுக்கு 1000 வழி இருக்குது பிரதர், நிறைய வழி இருக்குது. உழைத்துண்டு வாழ்வோம் அப்படின்ற விஷயம்தான் அது. அது நிறைய நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் யூடியூப் சேனலே நல்லபடியாக தான் போயிட்டுருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. பட் ஆனால் இந்த காரணத்துக்கு கொண்டும் இது மாதிரி விளம்பரங்களில் இனிமேல் நடக்காதீங்க. இது தடை செய்யப்பட்டது மட்டும் இல்லாமல் உயிர் சேதமும் உண்டாக்குறக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம எப்படி ரோட்டில் பள்ளம் இருக்கோ அது விபத்தாகுமோ அது மாதிரி தான் இதுவும். ஸோ தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி விளம்பரங்களில் நடிக்காதீங்க. எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நம்மளுக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதை எப்பயுமே நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. இனிமேல் நடிக்காதீங்க. Thank you so much.